வருகிறது. பாதாள சாக்கடை திட்டம், வெள்ள வடிநீர்கால் திட்டம், இதெல்லாம் நான் சென்னை வாசியாக இருந்து பாழா போவதை கண்டு என் மனம் பதறும். ஆனால் பொதுமக்களுக்கு நாம் சொன்னால் நீ யார் எனக்கு சொல்றதுக்கு, உன் வேலையை பார்த்துட்டு போ, பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணாத, பிளாஸ்டிக்கை போடாத. இப்போ நான் என்ன சொல்றேன், கலெக்டருக்கு எழுதுறேன், திண்டுக்கல் கலெக்டருக்கு, ஐயா கொடைக்கானலுக்கு மேல வராங்களே அந்த பிளாஸ்டிக் பைய புடுங்கி வச்சுக்கோங்க, பிளாஸ்டிக் பாட்டில புடுங்கி வச்சுக்கோங்க, அதுக்கு நூறு ரூபாய் கட்ட சொல்லுங்க. திரும்பி கொண்டு அவங்க பிளாஸ்டிக் பையும் பிளாஸ்டிக் பாட்டிலையும் காட்டுனா நூறு ரூபாய் பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. அதே மாதிரி கரியமில வாயுவை விட்டுக்கொண்டே வருகிறதே வாகனங்கள், அதை கொடைக்கானல்ல அனுமதிக்காதீர்கள், கொடைக்கானலும் கெட்டு போய்விடும். இவதைத்தான் நாம் சொல்லலாம். ஆனால் ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்கள், நடைமுறையில் இவற்றை கொண்டு வருபவர்கள் எவ்வளவுக்கு செய்ய முடிகிறது என்பது ஒரு கேள்வி. அவர்கள் செய்கிறார்கள், செய்யவில்லை. பொதுமக்களுடைய பொறுப்பு என்ன? மற்ற நாடுகளில் பொதுமக்கள் இல்லையா? மற்ற நாடுகளில் பொதுமக்கள் அவர்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து கொள்ளவில்லையா? தமிழன் என்றோ எழுதியிருக்கிறான். தமிழர்கள் தங்கள் இலக்கியங்களில் எப்பொழுதோ எழுதியிருக்கிறார்கள். பல் உயிர் இருப்பதை, அந்த பல் உயிரை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதை, பல்வகை உயிர்களது வாழ்வு அவை இருக்க வேண்டியதின் அவசியம், பல்வகை சூழல் அமைப்புகள், உயிரிகள், மரபணுக்கள், அவற்றுக்கு உதவும் சூழலியல் கூறுகள் ஆகிய எல்லாவற்றையும் உள்ளடக்கியதே பல்வகை பல்வகைமை என்று நாம் குறிப்பிடுகிறோம். ஒன்று அறிவதுவே உற்று அறிவதுவே, இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே, மூன்று அறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கு அறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்து அறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறு அறிவதுவே அவற்றோடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினாரே என்று தொல்காப்பியம் சொல்கிறது என்று நம் தொன்மை நூலாம் தொல்காப்பியம் உணர்திறனை அடிப்படையாக வைத்து உயிர்களை ஆறு வகையாக படுத்தி இருக்கிறது. பல் உயிரி பல்வகைமை அறிவுமிக்கோராய் பழந்தமிழர் வாழ்ந்ததை உறுதிப்படுத்தும். இனி மறுபடியும் தொல்காப்பியத்திலிருந்தே சொல்கிறேன். குரங்கனை குரங்கின் ஏற்றினை கடுவன் என்றாலும், மரம் பயிலை மரம் பயில் கூகையை கோட்டான் என்றாலும், செவ்வாய் கிளியை தத்தை என்றாலும், வெவ்வாய் வெறுகினை பூசை என்றாலும், குதிரையுள் ஆனை சேவல் என்றாலும், இருள் நிற பன்னியை ஏனம் என்றாலும், எருமையுள் ஆனை கண்டி என்றாலும், முடிய வந்த அவ்வழக்கு உண்மையின் கடியல் ஆகா கடனறிந்தோர்க்கே என்று மறுபடியும் தொல்காப்பியம் சொல்கிறது. இனி விலங்கில் பறவை இன உயிர்களில் ஆண் பெண் பால் பேதங்களை புலப்படுத்த வல்ல Tamil சொற்கள் விளக்கப்பட்டுள்ளன. புறக்காடனவே புல் என மொழிப, அகக்காடனவே மரம் என மொழிப என்று மண்ணில் வேறு ஒன்று இருக்கும் ஆழத்தை கொண்டு புல் என்றும் மரம் என்றும் தாவரங்களை வேறுபடுத்தி காட்டும் தொல்காப்பியம் தோடே மடலே ஓலை என்றா, ஏடே இதழே பாலை என்றா, ஈர்க்கே குலை என நேர்ந்தன பிறவும் புல்லொடு வரும் என சொல்லினர் புலவர். புல்லின் பாகங்கள் பல்வகை, தாவர பாகங்கள் எங்கனம் குறிக்கப்படும் என்று உரைக்கும். அத்துடன் இலையே தளிரே முறியே தோடே சினையே குழையே பூவே அரும்பே நனை உள்ளுறுத்த அனை அவை யாவும் மரனொடு வருவும் கிளவி என்ப என்று மரத்தின் பாகங்களை குறிப்பதும் பல்வகைமை உயிர் அறிவினை புலப்படுத்தும். பல் உயிர் வகமை இன்று கல்வியியல் தளமாக அமைந்து பல்லுயிர்களுக்கும் மனித இனத்திற்கும் இடையேயான உறவு, அதை நிலைநிறுத்துவதில் சுற்றுச்சூழல் சூழலின் பங்கு, இயற்கை சூழல், உருவாக்கப்பட்ட சூழல், மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சூழல், இவற்றுக்கிடையேயான உறவு நிலைகள் ஆகியவற்றை அறிவியல் பூரிய பூர்வமாக ஆராயும் பல்துறை இணைப்பாய்வு முறைகளை உள்ளடக்கிய கல்வியியல் துறையாக உலகெங்கும் கற்கப்பட்டும் கற்பிக்கப்பட்டும் வருகின்ற காலகட்டம் இன்றைய காலகட்டம். அப்படி ஒரு காலகட்டத்தில் தமிழராகிய நாம், Tamil மக்களாகிய நாம் வெளியில் உள்ள மக்களுக்கு எப்படி இந்த செய்திகளை கொண்டு சேர்ப்பது, அவர்கள் மனத்தில் எப்படி ஊடுருவது, அவர்கள் மூளைக்குள் செல்வது எப்படி, அவர்களை பண்படுத்துவது எப்படி, அவர்களை மாற்றுவது எப்படி, இதைத்தான் நான் உங்களை சிந்திக்க சொல்கிறேன். சமூக பொருளாதார முன்னேற்றம், உலகமயமாதல், மின்னூடக வளர்ச்சி, பல்லூடக தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி, அறிவியல் உலகு வியக்கத்தகு சாதனைகள், பஞ்சம், பிணி, பசி, வறுமையற்ற வளவாழ்வு மனிதர்களுக்கும் பிற உயிர்களுக்கும் ஏதுவான சூழல் இன்று உருவாகி இருந்தாலும் மனித விழுமியங்கள் எங்கே சென்றன? சமூக நலம் எங்கே சென்றது? பிறரை நினைக்கும் நம் நலம் எங்கே சென்றது? மனித உரிமைகள், பிற உயிர்களின் உரிமைகளை நாம் எண்ணும் அந்த திறமை நமக்கு எங்கே சென்றது? சுத்தம், சுகாதாரம் போற்றும் தமிழினம் இன்று எங்கே இருக்கிறது? சிந்தனை, வெளிப்பாட்டு உரிமைகள், இதை அடக்கி நாம் அதையெல்லாம் கொன்றுவிட்டோமோ? பிற உயிர்களிடத்தில் அன்பு என்பதே நமக்கு இல்லையோ என்ற ஒரு சந்தேகம் வருகிறது. கூட்டு பொறுப்புணர்வு தேவை, வெளிப்படையான அணுகுமுறை தேவை. நாட்டில் மனங்களும் நலங்களும் பற்றிய அறிவு அனைத்து மக்களாலும் அறியப்பட வேண்டும், அவை பகிரப்படவும் வேண்டும். பூமி வெப்பமயமாதல் என்றால் எங்கெங்கும் ஒரே அளவிற்கு வெப்பமாகும் என்று நினைக்காதீர்கள். சில இடங்களில் ஒரு டிகிரி, சில இடங்களில் ரெண்டு டிகிரி, சில இடங்களில் ஐந்து டிகிரி. அதே போல் இந்த மருதம், முல்லை, பாலை, நெய்தல் இவை இப்படியே இருக்கும் என்று எண்ணாதீர்கள். அவை அவற்றின் விளிம்புகள், வரைகள் மாற்றப்படும். நெய்தல் சுருங்கலாம், பாலை விரியலாம். அதனால் உண்டாகக்கூடிய விளைவுகள், இங்குள்ள மிருகங்கள், இங்குள்ள பூச்சிகள் அங்கே செல்லலாம். எங்கேயும் காணப்படாத பூச்சிகள் அந்த சூழ்நிலையில் புதிதாக இன்று நீங்கள் காணலாம். அந்த பூச்சிகளால் நாம் தொல்லைகளை அனுபவிக்கலாம். எங்கெங்கு பூச்சிகள் தாவரங்கள் இருந்தனவோ அங்கே அவை இல்லாமல் போகலாம். மலை மேல் இருந்த தாவரங்கள் அழிந்து விடலாம். இப்படி ஒரு சூழ்நிலையில், குழப்பமான ஒரு சூழ்நிலையில் தான் நாம் நம் வாழ்க்கையை நடத்த வேண்டி இருக்கும். அதனால் தான் நிலவில் சென்று தங்கலாமா, செவ்வாயில் சென்று தங்கலாமா, அங்கே தண்ணீர் இருக்கிறதா, சனி கிரகத்திற்கு செல்லலாமா என்று நாம் முனைந்து கொண்டிருக்கிறோம். நம் பூமியை நாம் பாதுகாக்க என்னென்ன செய்ய வேண்டும், அதை செய்தால் போதும், நாம் பூமியை விட்டு வெளியே செல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்காது.
இவற்றுக்கான ஒரே வழி நாம் எப்படி இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று நாம் முடிவு செய்து விட வேண்டும். இவற்றுக்கான சிறந்த வழி உயர் விழுமியங்களை மக்கள் மனத்துள் ஆழ பதித்து நிலைநிறுத்தல் ஒன்றுதான் எனக்கு தெரிகிறது. கழிவினும் நிகழ்வினும் எதிர்வினும் வழிகொள நல்லவை உரைத்தலும் அல்லவை கடிதலும் செவிலிக்கு உரிய ஆகும் என்று தொல்காப்பியம் சொல்கிறது. சொல்லிய கிளவி அறிவர்க்கும் உரிய மறுபடியும் தொல்காப்பியத்தை தான் நான் குறிப்பிடுகிறேன். இடித்து வரை நிறுத்தலும் அவரது ஆகும் கிழவனும் கிழத்தியும் அவர் வரை நிற்றலின் அருள் முந்துருத்த அன்பு பொதி கிளவி பொருள்பட மொழிதல் கிழவோட்கும் உரித்தே. இடித்துரையுங்கள், மக்களுக்கு இடித்துரையுங்கள், நல்வழி நிறுத்துங்கள். ஏனெனில் பெரியவர்கள் சொன்னால் இங்கே தலைவன் தலைவி, ஆனால் இங்கே கற்றறிந்த மக்கள் சொன்னால் அவர்கள் பேச்சிற்கு பொதுமக்கள் கட்டுப்பட்டு நடப்பர். இனி உலக உயிர்கள் அனைத்தையும் வாய்மை நெறிப்படி பேணி பாதுகாப்பவருக்கு உலகில் அடைய இயலாத அரும்பொருள் என்று ஏதும் இல்லை என்கிறது தமிழ் இலக்கியம். கோள்வல் உளியமும் கொடும் புற்றகழா வாழ்வலி வேங்கையும் மான்கணம் மறவா அறவும் சூரும் இரைத்தேர் முதலையும் உருமும் சார்ந்தவர்க்கு உருகன் செய்யா செங்கோல் தென்னவர் காக்கும் நாடென எங்கெனும் போகிய இசையோ பெரிதே. எதிர்வருவாரை கைப்பற்றும் வல்லமை மிக்க கரடிகள் பாம்புகள் கொடிய புற்றுகளை அகழமாட்டார். ஒளிரும் வரிகளை கொண்ட புலிகள் மான் கூட்டத்தை பகையாக கருதி தாக்க மாட்டார். பாம்பும் தமக்குரிய இரையை தேடும் முதலையும் தீண்டி வருத்தும் தெய்வமும் இடியும் கூட தமதை தம்மை அணுகியவர்க்கு வருத்தம் ஏதும் செய்ய மாட்டார். செங்கோல் பிறழாமல் மன்னர் காக்கும் நாடு என்று உலகெங்கும் பரந்த அவரது அருளாட்சி புகழ்தான் சாலவும் பெரியதென்றோ என்பதை நாம் நினைக்கும் காலத்தில் அன்று அந்த நிறைய நிலங்கள் கடலுக்கு அடியில் போய்விடும். அதில் தமிழ்நாடும் விதிவிலக்கல்ல. கோஸ்டல் ஏரியாஸ் நமக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் மீட்டர்ஸ் இருக்கிறது. இதுல அந்த கோஸ்டல் ஏரியாஸ் பூரா அழிந்து போய் உள்ளே இருக்கும் மக்கள் மட்டும்தான் இருப்போம். அது மட்டுமல்ல, ஸ்ரீலங்காவிலிருந்து இங்கு குடியேறுவார்கள், மால்தீவ்ஸிலிருந்து குடியேறுவார்கள், அக்கம் பக்கத்தில் உள்ள நாடுகளில் உள்ளவர்கள் எங்கு செல்வார்கள்? அவர்கள் நிலங்கள் நீருக்கடியில், கடல் நீருக்கடியில் போய்விட்டால் இது எக்கோ ரெஃப்யூஜிஸ்னு ஒரு புதிய ஒரு நாடை விட்டு நாடு செல்லும் அகதிகள் குழுவை உருவாக்கக்கூடிய நிலைமையில் இன்று இருக்கிறோம். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆர் அளவு இன்றே சாரல்.